அப்படின்னா உனக்கு கிருபை அவசியமா இருக்கு. இந்த கிருபை கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் வேணும். அப்பதான் நமக்கு சுதந்திர பாகம் கிடைக்கும். அப்ப இந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு எபேசியருடைய புஸ்தகம் அதனுடைய இரண்டாவது அதிகாரம் அஞ்சு எட்டு வாசிங்க.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை மெசியாவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ஆமென்.
கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ஆமென். இப்ப இந்த கிருபையினால நமக்கு என்ன உண்டாகிறது அப்படின்னா ரட்சிப்பு உண்டாகுது. அப்ப இந்த கிருபை அவசியமா இல்லையா? நல்லா புரிஞ்சுங்க. கிருபைன்றதை சாதாரணமா விட்டுட்டு கடந்து போக முடியாது. சுதந்திர பாகமாகிய ரட்சிப்பை நமக்கு கொண்டு வரக்கூடியதே இந்த கிருபை தான். அப்ப ஸ்தோத்திரம் பண்ணணுமா வேண்டாமா? அவருக்கு பயப்படுற பயம் வேணுமா வேண்டாமா? துதிக்கணுமா வேண்டாமா? துதிக்க சொன்னா நம்ம ஆளுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? போய் மூலையில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஐயா ஸ்தோத்திரம் பண்ணி அவரை துதின்னு சொல்லியிருக்கு, இவன் போய் ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். ஜெபம் என்ன? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. அப்படிதானே? அடுத்து எங்களுக்கு அனுதின உணவை எங்களுக்கு தாரும், நாங்கள் ஒருத்தனை மன்னிப்பது போல பிறர் எங்களுக்கு மன்னிக்க. என்ன நான் ஜெபம் பண்ணையே சொல்லலையே. ஜெபம் இங்க அவசியம் இல்லை, துதி அவசியம். ஜெபம் வேறு, துதி வேறு. புகழ்ச்சிக்கு மயங்காத ஒருவரும் கிடையாது எம்பெருமானோட சேர்த்து. என் பெருமானை எவ்வளவு தூரம் நீங்க துதிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட அவர் பாசம் காட்டிட்டு இருப்பார். ஆனா நம்ம துதிக்க மாட்டோம். துதிங்க. துதியின் மூலமாக கிருபை பெறுகிறது. கிருபையின் மூலமாக வேதம் சொல்லுகிறது ரட்சிப்பை உனக்கு தருகிறது. அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க.
அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூ- யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி யாஷுவாவை மெசியா என்று வேத வாக்கியங்களை கொண்டு சிருஷ்டாங்கப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான்.
இப்ப கிருபை எதை கொண்டு வருது? விசுவாசத்தை கொண்டு வருது. துதி என்னெல்லாம் கொண்டு வருதுன்னு பாத்தீங்களா? துதியின் மூலமா கிருபை, கிருபை வந்து என்ன செய்யுது? முதல்ல ரட்சிப்பை கொண்டு வருது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா விசுவாசத்தை கொண்டு வருது. சொல்லுவாங்க, விசுவாசம் கடவுள் தான் தரணும். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. உன்னால விசுவாசிக்க முடியாது, உன் விசுவாசம் விழுந்துரும். ஆனா துதிச்சு பாரு. துதிச்சா அப்பனுடைய கிருபை உன்மேல் இறங்கும் போது உன்னுடைய விசுவாசம் வர்த்திக்கப்படும். நான் எதையும் செய்ய மாட்டேன், எனக்கு விசுவாசம் வரணும்னா வருமா? வராது. நான் சும்மா இருப்பேன், எனக்கு விசுவாசம் வேணும், கஷ்டம். தயவு செய்து சொல்றேன், உங்களுடைய முதல் ஆயுதம் விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ள, சுதந்திரத்தை சுதந்திரித்துக் கொள்ள முதல் ஆயுதம் ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திர பகுதி உன்னிட்ட இருந்தா வேதம் சொல்லுது, ரட்சிப்பை தருவேன். ரெண்டாவது சொல்றாரு, விசுவாசத்தை தருவேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பாருங்க.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ம் ஆமென் ஆமென்.
ஆகையால் மேசியாவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாக மேன்மை பாராட்டுவேன்.
ஆ ஆ அப்ப அடுத்து உனக்கு என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, யாவுடைய பலன் உனக்கு கிருபையை கொடுக்கும். இன்னைக்கு உண்மையிலேயே நம்மகிட்ட கிருபை, விசுவாசம், ரட்சிப்பு இருக்கா? இன்னைக்கு நிறைய பேர் என்னதான் ஸ்தோத்திரம் பண்ணாலும் ஆறுதல் இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறியா? ஜெபம் பண்றதுக்கே போராட்டம், அதான் பெரிய கதை. அப்ப நீ என்ன ஜெபம் பண்ற, யார்கிட்ட ஜெபம் பண்றேன்னு தெரியல. ரெண்டு தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்தேனா,
நம்முடைய யாவாகிய yahshua மெசியாவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும்.
இப்போ நம்பிக்கையும் ஆறுதலையும் தரணும்னா நீ அவருக்கு உள்ளால போய் அவரை துதிச்சுதான், பிரச்சனையே இருக்காது. இன்னைக்கு ஜெபம் பண்ணுனா ஜெபம் பண்ண முடியலன்றோம். உபவாசம் இருந்தா உபவாசம் இருக்க முடியல, போராட்டமா இருக்குது, ஒருமனப்பட முடியலன்றோம். என்ன காரணம்? நீ ஜெபிக்காத, உபவாசிக்காத, முதல்ல செய்ய வேண்டியது எம்பெருமானாகிய யாவாகிய யாஷுவா மேசியாவை துதிக்கிற துதி. மணிக்கூர் கணக்கில் உட்கார்ந்து துதி, எதையும் யோசிக்காத. துதிக்க துதிக்க கிருபை உள்ள வந்துகிட்டே இருக்கும். துதிக்க துதிக்க பலன் வந்துகிட்டே இருக்கும். துதிக்க துதிக்க ரட்சிப்பு வந்து கொண்டே இருக்கும். ஆனா நீ துதிக்க மாட்டேங்கிறியே. துதி இல்லாம ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஏன்னா அந்த துதியினால கிடைக்கிற கிருபையினால கிடைக்கிற நன்மை நமக்கு வேண்டான்னு நினைக்கிறோம். இங்கதான் சிக்கல். நான் ஒன்னு துதிச்சு நன்மையெல்லாம் பெற மாட்டேன், என் விருப்பத்துக்கு தான் நான் இருப்பேன். துதிக்க முடியல, ஒத்தடி வந்துடும், துதிக்க முடியல. சாப்பிட முடியாம இருப்பியா? தூங்குறது முடியலன்னு சொல்லுவியா?
அது சொல்ல முடியுமா? ஒரு நாளைக்கு குறையாம எட்டு மணி நேரம் தூங்குறேன். நான் இன்னைக்கு தூங்கவே மாட்டேன், முழிச்சிருப்பேன் சொல்ல முடியுமா? ஜெபம் பண்ண மாட்டேன்ற, முடியலன்ற, ஏன்? பிசாசு ஒண்ணு அங்கதான் வச்சிருக்கு. ஏன்னா பிசாச விரட்டுறதுக்கு ஆயுதம் எது தெரியுமா? ஸ்தோத்திரம். அப்ப ஸ்தோத்திரம் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணா தூக்கம் வரும், ஸ்தோத்திரம் பண்ணா குறுக்கு வலிக்கும், ஸ்தோத்திரம் பண்ணா வயிறு வலிக்கும். இதனால ஸ்தோத்திரம் பண்றது இல்ல. அப்ப உனக்கு விடுதலை இல்லை. அப்ப ஸ்தோத்திரத்தினால வரக்கூடிய நன்மையை நம்ம அறிஞ்சோம் அப்படின்னா அதன் மூலமாய் கிடைக்கிற கிருபை, அதன் மூலமாய் கிடைக்கிற விசுவாசம், அதன் மூலமாய் கிடைக்கிற சுதந்திரத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். இப்ப நம்மகிட்ட கிருபை என்னெல்லாம் செய்யும்? அல்லேலூயா. இது கொஞ்சம் வித்தியாசமான காரியம். கலாத்தியருடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
உங்களை மேசியாவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ஏமா நீங்க இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நாங்க எங்கம்மா போவோம்? நாங்க இன்னொரு சுவிசேஷத்துக்கு போவோம் இல்லையே. ஸ்தோத்திரம் பண்றது நாங்க ஜெபம் பண்ண போறோம், இது தானே செய்யறோம். இதுக்கு வேற நீங்க இன்னொரு சுவிசேஷம்னு சொல்றீங்க. தேவனை தேட சொன்னா நாங்க தேவனுடைய அர்த்தமுள்ள பேரை தேடிட்டு இருப்போம். இதை தனியா செய்யறோம், இது இன்னொரு சுவிசேஷமா? எஸ், ஆமென். அப்ப என்ன வேதம் சரியா சொல்லுது? அழைத்தவரே. பிள்ளை இந்த வசனத்தை மறுபடி வாசி.
உங்களை மேசியாவின் கிருபையினாலே அழைத்தவரை
இப்ப நல்லா போதும் எனக்கு. கிருபையினுடைய பலன் அவருடைய சமூகத்துல உங்களை அழைக்குது. ஸ்தோத்திரம் அவருடைய பக்கத்துல உங்களை கொண்டு போகுது. துதி உங்களை அவருடைய பக்கத்துல கொண்டு போகுது. இடையில தடையா வர சத்ருவா இருந்தாலும் சரி, தடையா வர மாம்சத்துடைய இச்சையா இருந்தாலும் சரி, தடையா வருகிற பாவமா இருந்தாலும் சரி, உதறி தள்ளிவிட்டு நீ அவருடைய சமூகத்துல போறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற. புரியுதா? இந்த கிருபையினுடைய பலன் என்னன்னு நமக்கு இன்னைக்கு தெரியல. அப்ப நீங்க துதிக்கிற துதியினுடைய பலன் கிருபை, கிருபையினுடைய பலன் அவருடைய சமூகத்துல கிட்டி சேர்க்கப்படுவது. அல்லேலூயா. எபேசியருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிற போது,
அக்கிரமங்களின் அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை மேசியாவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ஆமென்.
கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள்.
பாத்தீங்களா? உயிர்ப்பிக்கிறதும் ரட்சிக்கிறதும் கிருபையே.
அப்ப பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திற்குள் நீ கடந்து போக மாட்டாய். வேதம் சொல்லுது பாவத்தின் சம்பளம் மரணம். இங்க உன்னை உயிர்ப்பிக்கிறாராம், உனக்கு ரட்சிப்பை தராராம். அப்புறம் எப்படி நீ பாவத்தின் சம்பளத்துக்குள்ள போவ? போக மாட்ட. இந்த கிருபைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. நாம கிருபையை என்ன செய்யறதுன்னா விட்டுடுறோம், நிசாரமா விட்டுடுறோம். மரணம் இல்லாதபடி ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் கடந்து போக கிருபையே மூல காரணம். அல்லேலூயா. இப்ப ஒன்று பேதுருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, ம்
அந்தபடி புருஷர்களே மனைவியின் மேல் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவருடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்.
ஆமென். Praise yeshua. முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, கிருபை தான் நித்திய ஜீவனையே கொண்டு வரும். கிருபை இல்லை அப்படின்னா நித்திய ஜீவனே கிடைக்காது. புரியுதா? அப்ப சுதந்திர பாகத்தை நீ பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவாய் இருக்கிற ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரத்தின் மூலமாய் கிருபை, கிருபையில் விசுவாசம், விசுவாசத்தின் மூலமாய் சுதந்திரம். இவ்வளவுத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாரானா முதல் ஸ்தானம், நீ சாகும் தருவாயில் இருந்தாலும் சரி ஸ்தோத்திரம் பண்ணு. ஆமென். நீ போராட்டத்தில் இருந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணு, பாவ கட்டில் இருந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணு, பாரம்பரியத்தில் இருந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணு, உன்னை விடுதலையாக்கும். ஆனா நீ என்ன செய்வ தெரியுமா? ஸ்தோத்திரத்தை விட்டுட்டு தூங்குறதுக்கு டைம் பார்க்கிற, ஸ்தோத்திரத்தை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு டைம் எடுக்கிற, ஸ்தோத்திரத்தை விட்டுட்டு பிள்ளை குட்டியை என்ன செய்யறது பராமரிக்கிறது டைம் பார்க்கிற, ஸ்தோத்திரத்தை விட்டுட்டு இளைப்பாறுதலுக்கு நேரம் பார்க்கிற. அப்போ உனக்கு இது கிடைக்காது. ஆனபடியினால் யாவுடைய சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அடிஸ்தான உபதேசமாகிய அஸ்திவாரம் என்று நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுறது ஸ்தோத்திர பகுதி. எந்த அளவுக்கு நீ துதிப்பாயோ, எந்த அளவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவாயோ, அந்த அளவுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள நாம் எல்லாரும் முழங்கால்களை முடக்குவோம்.